மீனராசி நேயர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும். மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மலரும். கடன் கொஞ்சம் மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான திருப்பு முனையான ஒரு மாதமாக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக
நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பெண்களுக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூடியமான வரையில அவன் நல்லா படிக்கிறானே நம்ம படிக்க முடியலன்னு நினைக்கக்கூடாது.
பேருக்கு
நீங்கள் ஏன் நல்லா ஸ்காலர்ஷிப்லலாம் படிக்கிறாங்களே, எப்படி படிக்கிறாங்க, சிறப்பான முறையில் படிக்கிறாங்க.
படிக்கல.
அதனால் உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் நல்லா ஒரு யோகங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதமங்க. மகாகணபதி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத ராசி பலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கு வழி பிறக்கும்? தை பிறந்தால் வழி பிறக்கும், ரைட்டு. யாருக்கு வழி பிறக்கும்? என் ராசிக்கு வழி பிறக்குமா? என்னுடைய ராசிக்கு நல்லா இருக்குமா? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் தரப்போகிறது? யாருக்கு கடன் தீரும்? யாருக்கு திருமண யோகம் பிறக்கும்? யாருக்கு கர்மா பலன் மாறப்போகுது? யாருக்கு புது வேலை? யாருக்கு புதிய வழி பிறக்க போகிறது? அதே போல யாருக்கு முழு முழு ராசி ரகசியங்களும் இன்று சொல்ல போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு முழு ரகசியத்தை சொல்ல போறேன். குடும்பம், வேலை, தொழில், காதல், திருமணம், சொத்து, பணம், மாணவர்கள், மாணவிகள், குடும்ப ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம், ஸோ எல்லாமே இருக்குது. இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் உண்டு. அதிர்ஷ்டம் தரும் கடவுள், அதிர்ஷ்ட நிறம், தீப பரிகாரங்கள், ஸோ எல்லாமே இதில் அடங்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். எந்த ராசிக்காரருக்கு வழி திறக்கும் என அறிய வேண்டும். எந்த ராசிக்காரர்களுக்கு வழி திறக்கும் என்பதை வழிபட வேண்டும். அதுக்கு அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் ஒரு முழுமையான விளக்கம். வீடியோ கடைசி வேளையில் சொல்லப்படும் விஷயத்தை பாருங்கள். தீப பரிகாரங்கள்லாம் என்ன சொல்கிறேன், வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ராசியில் நடுவுலலாம் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். ஒரு வீடியோவில் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஒரு வீடியோ இருந்தால் கூட அதை கூட நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தால்தான் நமக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். ஸோ அது அதுக்கு அதுக்கு நமக்கு முதல்ல பொறுமை வேண்டும். ஸோ இதோ இதோடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எந்தெந்த க கட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது? மேஷத்தில் கிரகங்கள் இல்லை, ரிஷபத்தில் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகம் சிம்மத்தில் கேது, அப்படியே கிரகங்கள் விருச்சகத்தில் சந்திரன், அதே போல் மகரத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாயெல்லாம் இருக்குது. கும்பத்தில் ராகு, சனி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான தை மாச பலன்களை பார்க்கலாம். மீனராசி நேயர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும். மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மலரும். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். புதிய வாழ்க்கை ஆரம்பம். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் பண்ணியிருப்பீங்க.
ஐப்பசி மாதத்துலலாம் கல்யாணம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, புதிய புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாறுது. ஸோ நிறைய அந்த வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கொண்டு போகணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணும், அதெல்லாம் இருக்குது. தை மாதம் மீனராசிக்காரருக்கு மிக முக்கியமான திருப்பு முனையான ஒரு மாதமாக இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் சுபமாக இருக்கும், இப்பொழுது நிறைவேறும். மன அமைதி, குடும்ப பாசம், தொழில் வளர்ச்சி, காதல் இணக்கம் அனைத்தும் நன்மை சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தாயார் உடல் நலத்தில் கவனம் தேவை. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு கொஞ்சம் மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். குடும்பத்தில் இனிமை, பாசம், புரிதல் அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மனைவி அல்லது கணவருடன் சிறிய மன அழுத்தம் இருந்தால் அது உடனே குறையும். வீட்டில் புது நிகழ்ச்சி, யோசனைகள், நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சில பேருக்கு புத்திர பாக்கியம் கூடி வந்து சந்தோஷமா இருப்பாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, அதே போல புரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல வேலைக்காரர்களுக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, வேலைக்காரர்களுக்கு இப்போ வேலை செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் வரும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய புது ஒப்பந்தங்கள், நிதி நிதி வரவு, வாடிக்கையாளர்கள் நம்பிக்கை, இதெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வெளிநாட்டு வாய்ப்பும் உருவாகும். பணவரவு மேம்படும், பழைய கடன் தீரும், நிதி நிம்மதி கிடைக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். இம்மாதம் மீனராசிகளுக்கு உண்மையான தீர்வின் நேரம் இது. காதல் உறவுகள் நெருக்கம் பெறும். முந்தைய உறவுகள் குழப்பம் தீர்ந்து தொடக்கம் தரும். திருமண பாசம், திருமண பந்தம்லாம் சிறப்பாக இருக்கும். யோசனைகள், புதிய யோசனைகள், புதிய நிகழ்ச்சிகள், புதிய எங்கன்னா போகிறது வர்றது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். மன அழுத்தம் குறையும், சண்டைகள் முடிவடையும். பிரிவு நிலை இருந்தாலும் புரிதல் உருவாகும். சில நேரங்களில் விவாகரத்து அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு சில பேர் சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா மறுமணத்திற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். தை மாதம் கர்ம பலன் வெளிப்படும். வியாழக்கிழமைகளில் குரு பகவான் ஆலயத்தை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பு. மன அமைதி, கடன் தீர்வு, குடும்ப அமைதி, குடும்ப நிம்மதி இருக்கும். மன அழுத்தம், குடல் சோர்வு, சுவாச பிரச்சனை, தலைவலி போன்ற உபாதைகள் இருக்கும். நெல்லிக்காய் சாறு சாப்பிடும். அதே போல் தேன் கலந்து ஏதாவது ஒரு ஜூஸ் சாப்பிட்றீங்கன்னா தேன் கலந்து சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது. கடன் தீர்வு, குடும்ப அமைதி, தொழில் உயர்வு இருக்கும். சின்ன சின்ன கோபங்கள் இருக்கும். மன உளைச்சல் வேண்டாம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரை, இதை சொல்லிண்டே வாங்க. அதே போல குரு பகவான் வழிபாடு, திருவலிதாயம் குரு கோவிந்தவாடி அகரம் குரு வழிபாடு, குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. தக்கோலம் அந்த மாதிரி குரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால சிறப்பு. ஏற்ற பா நல்ல சிறந்த பாக்கியத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தை மாதம் மீனராசிக்காரர்களுக்கு கடன் தீர்வு, தொழில் உயர்வு, குடும்ப நிம்மதி வழிவகுக்கும். எல்லாத்துக்கும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக அமையும்.
அதே போல் அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். தேவையில்லாத மான அவமானங்கள் வரும், கவனமாக இருங்க. பெண்கள் பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. சில பேருக்கு பெண்களுக்கு மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு வர பழக்கம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ட்ரெயினில் போகிறப்ப தை மாதத்தில் பெண்கள் ஏன் ட்ரெயினில் போயிட்டு வரும்போது கவனமாக போயிட்டு வரும்? ஏன்னா அந்த நீங்கள் ட்ரெயினில் போயிட்டு வரும்பொழுதோ போகும்பொழுதோ அல்லது வரும்பொழுதோ ஸ்லிப் ஆகிறதுக்கோ இல்லை பொருளை விட்டுட்டு வரத்துக்கோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பெண்களுக்கு. மீனராசி உள்ள பெண்கள், நான் ட்ரெயினில் ரொம்ப தூரம் போகிறேன், ட்ரெயினில் வேலைக்கு போகிறேன், ட்ரெயினில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் பார்த்து இருக்கிறது சிறப்பு. அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்மந்தமானது நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். படிப்பில் நிறைய எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாணவ மாணவி நல்லா மார்க்ஸ் எல்லாம் நிறையா ஹை ஸ்கோர் பண்ணுறதுக்கான இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நல்லா மார்க் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சோம்பேறித்தனத்தை விட்டு படிக்கிறதுல நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணணும். படிப்பில் கூடியமான வரையில் அவன் நல்லா படிக்கிறானே நம்ம படிக்க முடியலன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஏன் நல்லா படிக்கலை, நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ படிப்பை தவிர வேறு எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது. படிப்பில் தான் முழு கான்சன்ட்ரேட் உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது உங்கள் அம்மா அப்பா வந்து அதுக்கு தான் உங்களை படிக்க வைக்கிறது. நீங்கள் நல்லா வரணும், உன் சொந்த காலில் நீ நிற்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் உன்னை படிக்க வைக்கிறாங்க. அந்த படிப்பு தான் உனக்கு மெயினே தவிர அது இல்லாமல் வேறு சிந்தனையெல்லாம் உனக்கு அவசியம் இல்லை. வேலைக்கு போக போறியா? கிடையாது. இப்போ சம்பாதிக்க போறியா? உங்கள் அப்பா மாதிரி நின்றுட்டு இருக்க போறியா? வேலையில் டென்ஷனாக இருக்கியா? போயிட்டு மாதம் மாதம் கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கி நாலு பேர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் உனக்கு இருக்கா? உன் வேலை என்ன? படிக்கிற வேலை. அந்த வேலையை நீ உருப்படியாக செஞ்சாலே உங்கள் அம்மா அப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வர போகிறாங்க, உன் வேலை என்ன? படிக்கிற அந்த படிப்பை தவிர மற்ற விஷயத்தில் நீ கான்சென்ட்ரேட் பண்ணினேன்னா you are not a good person. If you are a good person, நீ நல்லா படித்து நீ ஹை மார்க்ஸ் எடுத்து காமிச்சேன்னு அவங்க சம்பாதிக்கிற அந்த வழியே அவங்களுக்கு போயிடும். அந்த வழியே இருக்காது. ஏ அப்பா நம்ம பையன் இவ்வளோ பையன் பொண்ணு பையனும் நல்லா படித்து நல்லா மார்க்ஸ் எடுத்துக்க, அவங்களுக்கு இன்னும் நிறையா உழைச்சி இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும். அதனால் சில பேர் ஸ்காலர்ஷிப்லலாம் படிக்கிறாங்களே, எப்படி படிக்கிறாங்க? சிறப்பான முறையில் படிக்கிறாங்க. அதனால் உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் நல்லா ஒரு யோகங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்லா படிங்க, நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. மீனராசி பொறுத்தளவுக்கு தை மாதத்தில் சிறப்பான ஒரு மாதமாக அமையும். சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது பொது பலன்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான தை மாத பொது ராசி பலன்கள். உங்களுடைய தசாபுக்திப்படி ஜென்ம சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அப்படி மாறும்பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னம் பெரிதா ராசி பெரிதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு லக்னத்தை எதை வச்சு குறிக்கிறாங்க? ஒரு லக்னம் குறிக்கிறாங்கன்னா எதை வச்சு குறிக்கிறாங்க? மேஷ லக்னத்திலேருந்து மீன லக்னம் வரையில இருக்கு. லக்னம் தான்ங்கிறது லக்னத்தை வந்து ஒரு நேரத்தை வைத்து குறி பிறந்த குறிப்பு.
காலையில் குழந்தை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு பிறக்கிறதுனா அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு என்ன லக்னம், லக்னாதிபதி யார், அந்த குழந்தை அந்த லக்னாதிபதி எந்த தெய்வத்தோடு சேர்ந்திருக்கு, என்ன தசை நடக்கிறது, எல்லாத்தையுமே பேருக்கு பார்க்கணும். ராசி பெரிதா லக்னம் பெரிதான் கிடையாது. லக்ன பலன்கள் தான் பலிக்கும், ராசி பலன்கள் தான் பலிக்கும், நட்சத்திர பலன்கள் தான் பலிக்கும். அப்படி இது எல்லாம் ஒன்றிணைத்தது தான் முதல்ல ஜாதகமே. அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். லக்னம் இல்லாமல் ராசி இல்லை, ராசி இல்லாமல் நட்சத்திரம் இல்லை, நட்சத்திரம் இல்லாமல் கிரகங்கள் கிடையாது. இதெல்லாம் உண்மையான விஷயம். இது எல்லாமே ஒன்றிணைந்தது தான் தான் ஜாதகம். சில பேர் வந்து ஒரு தவறான சில கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. லக்னப்படி தான் நடக்கும், ராசிப்படி தான் நடக்கும், எல்லாமே ஒன்று தாங்க. லக்ன லக்னத்துலேருந்து தான் கணக்கு பண்ணி எல்லாமே சொல்கிறது, ராசிலேருந்து தான் எல்லாம் கணக்கு பண்ணி சொல்கிறது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு. வாழ்க வளமுடன்.